தெரியுமா?
அது என்னென்ன வரம்?
14 வருடம்.
14 வருடம்
ராமன் காடு ஆள வேண்டும், என்னுடைய மகன் பரதன் நாடு ஆள வேண்டும் என்று என் தந்தையிடத்திலே என் சிறிய தாய் கைகேயானவர்கள் வரம் வாங்கிவிட்டார்கள்.
ஆஹா, வரம் வாங்கி விட்டார்கள்.
அவரும் ஏனென்று சொன்னால் அதை கொடுக்க முடியாமல் என் தந்தை மன வருத்தத்தோடு மாண்டு விட்டார். நான் தாயின் சொல் தலைமேல் காத்திருக்கிறது என்று எண்ணி என் தாயின் வார்த்தையை மீறக்கூடாது என்று என் தம்பி லட்சுமணனை அழைத்துக் கொண்டு என் மனைவி ஜானகியை அழைத்துக் கொண்டு நான் கானகம் புறப்பட்டு விட்டேன்.
எண்ணி
கானகம் புறப்படும் நேரத்திலே ஆற்றிலே சரயு நதிக்கரை ஓரத்தில் சரயு நதியிலே வெள்ளம் அதிகமாக பாய்ந்து ஓடுகின்றது.
புறப்படும் நேரத்திலே, ஆஹா,
அப்படி பாய்ந்து ஓடுகின்ற நேரத்திலே
நேரத்திலே
வேடுவ தலைவன் குகனை கண்டேன்,
வேடுவன் தலைவன் குகனை கண்டேன்,
வேடுவ தலைவன் குகனை கண்டேன்,
வேடுவன் தலைவன் குகனை கண்டேன்.
அவனை தம்பிய நானும் ஏற்றேன், அவனை தம்பிய நானும் ஏற்றேன். அந்த வேடுவர் தலைவன் அந்த சரயு நதிக்கரையிலே அந்த நதியிலே வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அந்த ஆற்றை கடப்பதற்கு உன் இனத்தவன் வேடுவன் குகன் எனக்கு உதவி செய்தான்.
அப்படியா?
அந்த ஆற்றை கடப்பதற்காக அப்படி உதவி செய்த அந்த குகனை நான் தம்பியாக ஏற்றுக்கொண்ட நானே அந்த ராகவன் அறிவாய்.
ஆற்றை கடப்பதற்காக
நானே எந்த ராகவன் என்பார்,
அப்படி உன்னுடைய இனத்தவன் எனக்கு உதவி செய்ததால் அவனை என் தம்பியாக ஏற்றுக்கொண்டேன்.
தம்பியாக ஏற்றுக்கொண்டேன்.
அங்கிருந்து கானகம் புறப்பட்டோம்.
ஆஹா,
தண்டுகாரண்ய வனத்திலே இருந்த பொழுது ராவணன் தங்கை சூர்பனகை வந்தால் என்னை பார்த்து என் ஆசையை தீர்த்து வையுங்கள் என்று சொன்னார். நான் என்ன உரைத்தேன் தெரியுமா?
என்ன உரைத்தீர்கள்?
அருகிலே என் தம்பி லட்சுமணன் இருக்கின்றான், அவனிடத்திலே சென்றால் உன் ஆசையை தீர்த்து வைப்பான் என் தம்பி லட்சுமணன் என்று உரைத்தேன். அப்போது அந்த அந்த அவள் சென்றால் என் தம்பியை பார்த்து ஆசையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டால் என் தம்பி அவருடைய கொங்கையும் மூக்கையும் மறுத்து விட்டான். அங்கிருந்து சென்று அவள் அவருடைய அண்ணன் ராவணத்திலே உரைத்தாள், அண்ணா இப்படி என்னை மானபங்கம் செய்து விட்டார்கள் என்று. அப்படி பழிக்கு பழி தீர்ப்பதற்காக ராவணன் வந்தான். சீதையை சிறை எடுத்தான். அசோகா வனத்திலே வைத்தான். அப்படி வனத்திலே வைத்த பிறகு வானரங்கள் துணை கொண்டு அந்த ஜானகியை மீட்டு வந்த நானே அந்த ராகவன் அறிவாய்.
பிறகு
நானே எந்த ராகவன் என்றறிவார்.
நந்தா சகுந்தா முகுந்தா என் நண்பா, நானே அந்த ராகவன் என்றறிவாய். இப்பொழுது புரிகின்றதா?
இப்பொழுது புரிந்து கொண்டது.
இருந்தாலும் இன்னும் உடைய ஐயப்பாடு நீங்கவில்லை.
இருந்தாலும் உண்மைத்தானே.
அதாவது இனத்தவன் என்ன உரைத்தான்?
என்ன உரைத்தார்?
வலது பாதத்திலே சக்கரமும் இடது பாதத்திலே சங்கும் இருந்தால் நான் தான் அந்த ராமச்சந்திர மூர்த்தி என்று என்னை கண்டு கொள்வாயா?
சக்கரமும் நிச்சயமாக.
அப்படி என்றால் என் பாதத்தை உனக்கு காண்பிக்கின்றேன், நன்றாக பார்.
அப்படி என்றால் அப்படியாகட்டும்.
சகுந்தா, நன்றாக பார் என் பாதத்தை.
எப்பொழுது நான் உன்னை காண்பேன் என்று இரவென்றும் பாராமல், பகல் என்றும் பாராமல், மழை என்றும் பாராமல், குளிர் என்றும் பாராமல் உன்னையே துதித்துக் கொண்டிருக்கின்றேன் பகவானே. இப்பொழுது உன்னுடைய காட்சி கண்ட பிறகு என் உள்ளமானது குளிர்ந்து விட்டது. ஆண்டவா, இப்பொழுது புரிந்து கொண்டேன்.
இப்பொழுது புரிந்து கொண்டாயா?
பத்தவதாரம் கொண்ட பலராமனே, பாரெல்லாம் உம்மை போற்றும் என்னாலுமே.
அவதாரம் கொண்ட பலராமணி, பாருங்கு உன்னை போற்றும் பலராமணி.
பத்தவதாரம் கொண்ட பலராமனே, பாரெல்லாம் உம்மை போற்றும் என்னாலுமே. வனவாசம் செல்கின்ற என் ராமனே,
வனவாசத்தில் எல் ராமணி,
வனவாசம் செல்கின்ற என் ராமனே, வரலாறு உம்மை போற்றும் என்னாலுமே. இந்த வரலாறு உம்மை போற்றும் என்னாலுமே. பல்லாண்டு
பல்லாண்டு பாடுங்களே,
எங்கள் பரந்தாமன் நாடகத்தை ஆடுங்களே. எல்லோரும் அவன் நாமம் சொல்லுங்களே,
எல்லோரும் அவர் நாமம் சொல்லுங்களே.
எல்லோரும் அவன் நாமம் சொல்லுங்களே. இல்லை இல்லை என்று சொல்ல வெல்லுங்களே.
இல்லை இல்லை என்று சொல்லுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க உருவாகினார், பார்கடல் மீதமர்ந்து துயில் மேய்ந்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க உருவாகினார். பார்க்கடல் மீதமர்ந்து துயில் மேவினார். பத்மாசூரனை தீயில் பலியாக்கினார்.
மதுரனை என்று வழிகாட்டினார்.
பத்மாசூரனை தீயில் பலியாக்கினார். பார் முழுதும் அவன் புகழை நிலைநாட்டினார். இந்த பார் முழுதும் உன் புகழை நிலைநாட்டினார். பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை வாழி. எல்லோரும் அவன் நாமம் சொல்லுங்களே.
எல்லோரும் அவர் நாமம் சொல்லுங்களே.
இல்லை இல்லை என்றோரை வெல்லுங்களே.
இல்லை இல்லை என்று.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை. ராமா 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 ராமா
ராமா ராமா என் மாமா என் மாமா.
சகுந்தா, ஏன்பா மாமான்னு சொல்லாதப்பா, மச்சான்னு சொல்லு.
ஏய் ஏய் எழுந்துடுறா.
இல்ல ராமா ராமா.
நீ வேறு, நாங்கள் வேறு, உன் குலம் வேறு, எங்கள் குலம் வேறு,
ஆ ஆமா ஆமா, அது உண்மைதான். ஆ
அது கூட உண்மைதான்.
உன் வர்ணம் வேறு, என் வர்ணம் வேறு, உன் பரம்பரை வேறு, என் பரம்பரை வேறு, உன் வகுப்பு வேறு, எங்கள் வகுப்பு வேறு.
ஆ ஆமா ஆமா. ஆ
எப்படா எங்க அண்ணன் உனக்கு மாமா?
அது இல்ல, அதான் ராமான்றது மாமான்னு வந்துச்சு. இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லாமே கலந்து போகுது இல்ல, அது எல்லாமே கலந்து போகுது விடு.
எல்லாமே வா.
கலந்துக்குது இப்ப மொத்தம்.
ஆமா, மொத்தம் கலந்துக்குதுல்ல, எல்லாம் வேறு ஒண்ணா கலந்துக்குது.
சகுந்தா, இருந்தாலும் என்னுடைய தம்பி லட்சுமணனை வணங்கிக்கொள்.
ராமா, இருந்தாலும்
ஏன் என்று சொன்னால் அவன் இல்லை என்றால் என்னை நீ பார்த்திருக்க முடியுமா?
நிச்சயமாக கிடையாது.
என்னை பார்க்க காரணமே என் தம்பி லட்சுமணன் தான். என் தம்பி லட்சுமணன் இல்லை என்றால் என்னை நீ பார்த்திருக்கவே கிடைத்திருக்காது.
ஆமா, இல்லை என்றால் உங்களுடைய தரிசனம் கிடைத்திருக்கிறது.
ஆகையால் என் தம்பியை வணங்கிக்கொள்.
சகுந்தா, நலமாக வளமாக வாழ வேண்டும்.
என்னையும் வணங்கும்.
ஏனென்றால் உன் மீது ஆத்திரம் கொண்டேன், ஏன் அறிவிழந்த ஆத்திரம் கொண்டேன். அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நீங்கள் மன்னிப்பு கேட்பதா?
அதோடு இல்லாமலே நீ எந்த நேரத்தில் எங்களை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த நேரத்திலே வந்து உனக்கு காட்சியினை தருவார் அண்ணன்.
ஆஹா, அந்த நேரத்திலே அப்படியா?
ஆமாம், என்னை பார்க்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அந்த நேரத்தில் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன்.
அப்படியே ஆகட்டும். நினைத்தால் அப்படியே ஆகட்டும்.
அது மட்டுமல்ல, கூடிய இனத்தவன் வேடுவன் குகனை நான் தம்பியாக ஏற்றுக்கொண்டேன்.
அது மட்டுமல்ல, உண்மைதானே?
இனிமேற்கொண்டு உன்னையும் நான் என் தம்பியாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
அப்படியா?
போதுமா?
மிக்க மகிழ்ச்சி.
சரி.
நம்முடைய வெள்ளம்பி கிராமத்தைச் சேர்ந்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரியவர் ஐயா, நெல் அறுவடை இயந்திரம் வைத்திருக்கும், நெல் அறுவடை இயந்திரம் வைத்திருக்கும் உரிமையாளர் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் ஐயா ராஜீவ்காந்தி ஐயா அவர்கள், எஸ் ராஜீவ்காந்தி ஐயா அவர்கள் எங்களுடைய பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னாருக்கு மக்களின் சார்பாகவும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்னாருடைய குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எம்பெருமான் ராமனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.